விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மார்ச் மாதத்திற்கு பிறகு அர்த்தாஷ்டம சனி முடிந்து ஐந்திற்கு சனி பெயர்ச்சியாகிறார். சரி, அர்த்தாஷ்டம சனியில் சொத்து பிரச்சனைகள், தாயார் வழியில் சில உடல்நல பிரச்சனைகள் அல்லது தாயாரால் சில பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள், சேமிப்பில் பிரச்சனைகள் என்றெல்லாம் தந்து வந்தார். சரி, அதிலிருந்து விடுதலை ஆகிறதே, ஐந்தாம் இடத்திற்கு போனால் இதெல்லாம் முடிஞ்சிருமானா கண்டிப்பாக இதெல்லாம் முடிஞ்சிடும். சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், தாயார் வழி சொத்து பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு காணும். ஆனால் ஐந்தாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு யோகஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லுவோம். அந்த இடத்தில் சனியானவர், சனியினுடைய அந்த இருட்டு அங்கு பதிவதால் அதிர்ஷ்டம் குறையும், யோகங்கள் குறையும், தன்னுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய பாவத்தினுடைய பலன் அங்கே ஆக்டிவேட் ஆகுது. ஸோ அதனுடைய கெடுபலன்கள் இருக்கும். அதே போல் பிள்ளைகள் வழியில் சிக்கல்கள், அவமானங்கள் அல்லது அவர்களோடு அவர்களுக்கு மருத்துவ செலவினங்கள், இவைகளையெல்லாம் சனியானவர் அங்கிருந்து கொண்டு தருவார். ஆகவே அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கடின உழைப்பை நம்புங்கள். பிள்ளைகள் வழியில் அவர்களுடைய நடவடிக்கைகளில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போல் அவர்களுடைய உடல் நலத்தில் அக்கறையோடு இருந்து கொள்ளுங்கள். ஓரளவிற்கு சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுபடலாம். மே மாதத்திற்கு பிறகு ஏழில் இருந்து கொண்டு கணவன் மனைவியிடையே சிக்கல்கள், சின்ன வாய் வார்த்தையில் ஆரம்பித்த பிரச்சனைகள் பூதாகரமாக இருந்திருக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை தந்து வந்த குரு எட்டிற்கு பெயர்கிறார். சரி, ஏழிலிருந்து ஏழில் இருந்த பிரச்சனை நீங்கிறதா என்றால் நீங்கிறது. எட்டாம் இடமும் அவ்வளவு சுபிட்சமான இடம் கிடையாது. கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை, சமூகத்தில் அவமரியாதை, தூரதேசம் சென்றவர்கள், அதாவது வெளிநாடு வெளிமாநிலம் சென்றவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால் உடல்நல பிரச்சனைகள் அல்லது வேறு சில பிரச்சனைகளால் அங்கே தக்க வைத்து கொள்ளாமல், அதாவது அந்த வாய்ப்பை தக்க வைத்து கொள்ள முடியாமல் திரும்பி வருவது போன்ற நிலைகள் உருவாகும். அதனால் சமூகத்தில் பொது விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. அது பொது இடங்களில் அவமரியாதையை குறைக்கும் அல்லது அவமரியாதை ஏற்படக்கூடிய அந்த வாய்ப்புகளை அது தடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் கண்டிப்பாக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடகு நகைகளை அடகு வைத்திருந்தால் அந்த ரினியூவல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த டேட்டை குறித்து வச்சுக்கிட்டு அதன்படி ரினியூவல் பண்ணுங்கள். இல்லைன்னா அதற்கு பெனால்ட்டி போடக்கூடிய நிலைகள்லாம் உருவாகும். அதே மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ராகு நாளில் அமர்ந்து தாயார் வழியில் சில பிரச்சனைகளை தருவார். இருந்தாலும் குருவினுடைய பார்வை அவரை சுபத்துவமாக்கிறது. ஒன்பதிலிருந்து கொண்டு நன்மைகளை தந்து வந்த கேது பத்தாம் இடம், அதாவது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் தன்னுடைய அந்த இருட்டை பதிக்கிறார். ஆகவே தொழில், வியாபாரம், வேலை இந்த நிலைகளில் இருப்பவர்கள் அங்கே கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யாரையும் நம்ப வேண்டாம். தன்னுடைய வேலைகளை தள்ளி போடாமல் முடித்து விடுங்கள். மேலிடத்தில் ஒரு அந்யோன்யத்தை கடைபிடியுங்கள். சகிப்புத்தன்மையை கடைபிடியுங்கள். கூடுமானவரை நன்மைகளையே அடையலாம். நன்றி.